சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அக்கா வாங்க.
போதும் போதும் உன் உபசரிப்பெல்லாம். எங்க உன் வீட்டு வாசப்படி மீச்சு உள்ள வரணுமா நினைச்சேன். நல்ல வேளை நீயே வெளியே வந்துட்ட. நான் தெரியாம கேக்குறேன், உன் புருஷன் என்ன மனுஷனா இல்ல மிருகமா? கூட பிறந்த அண்ணனை ஏமாத்தி கூட்டிட்டு போய் அடைச்சு வச்சுட்டு அவரை காப்பாத்துறேன்னு என்கிட்ட 10,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு போயிருக்கான். இவனால எதோட சேர்க்கறது?
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அத்தானை கடத்திட்டு போனாரா?
பேசாத, வயிறஞ்சு போய் வந்திருக்கேன். நாளை காலையில இந்த பணத்தை பேங்க்ல கட்டலனா ஆபீஸ் பணத்தை கையாடல் பண்ணிட்டாருன்னு அவரை வேலையில இருந்து தூக்கிடுவாங்க. சீ, நெஞ்சில எவ்வளவு விஷம் இருந்தா கூட பிறந்தவனே ஏமாத்தி உன் புருஷ பணத்தை பறிச்சிருப்பான்.
அக்கா, எனக்கு நிஜமா எதுவுமே தெரியாது.
தெரியாதா? இல்ல தெரியாத மாதிரி பாசாங்க பண்றியா? அன்னைக்கு நீ பேசின பேச்சுக்கு உன் வீட்டு வாசப்படியே மிதிக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனா அத்தை தான் எதுக்கு அவன் பொண்டாட்டிட்டு போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வான்னாங்க, அதனால தான் வந்தேன். ச்சே, இப்படி ஒரு ஃப்ராடை நான் உலகத்திலே பார்த்தது இல்லப்பா.
இவர் ஃப்ராடுன்னு இப்பதான் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஃப்ராடு கூட சேர்ந்து வாழணும் தானே நீங்களும் உங்க வீட்டுக்காரர் அன்னைக்கு வந்து நியாயம் பேசுனீங்க. அன்னைக்கு என்ன கேட்டீங்க? நீ எல்லாம் குடும்பத்துல இருந்து வந்தவளான்னு கேட்டீங்கல்ல? நீங்க குடும்பத்துல இருந்து வந்தவங்கன்னா நான் என்ன ரோட்ல இருந்தா வந்தேன்? உங்க பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டாருன்னு இப்படி புலம்புறீங்களே. அவரை கட்டிக்கிட்ட நாள்ல இருந்து நான் எவ்வளவு ஏமாந்து போயிருப்பேன். எத்தனை பேர் முன்னாடி தலை குனிஞ்சு நின்னு இருப்பேன்.
புருஷன் தப்பு பண்ணா பொண்டாட்டி தான் திருத்தணும். அப்படி செய்யாம எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டா அப்புறம் தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா வரும்.
உங்க புருஷனை நீங்க திருத்திட்டீங்களா?
ஏன் புருஷனை திருத்துறதுக்கு என்னடி இருக்கு? அவர் வாழ் வாழ்னு கத்துவாரு, சண்டை போடுவாரு. ஆனா கூட பிறந்தவங்களை மட்டும் இல்ல, முன்ன பின்ன தெரியாதவங்களை கூட அவர் ஏமாத்துனது இல்ல. சின்ன வயசுல இருந்து வளர்த்த அண்ணனை ஏமாத்திருக்காருன்னு சொல்ல வர பதிலுக்கு பதில் பேசுற. அன்னைக்கு நாங்க வந்து பேசணும்னா உன் புருஷன் தான் என் பொண்டாட்டியோட சேர்த்து வைன்னு வந்து எங்களை கேட்டான், அதனால வந்தோம். ஆனா இப்ப நான் வந்தது உன் குடும்ப விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக இல்ல, அது எனக்கு தேவையும் இல்ல. நாளை காலையில என் புருஷன் அவர் ஆபீஸ்ல பணம் கட்டணும். அப்படி கட்டலன்னா அவரோட வேலை போயிடும். அப்படி ஒரு நிலைமை வந்தது அப்புறம் உன் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்புறதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் உனக்கு டைம் தரேன். நாளை காலையில நீ பணத்தை கொண்டு வந்து தரல அப்புறம் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். சும்மா இல்ல, கடத்துனா கொலை முயற்சி பண்ணா பணத்தை கையாடல் பண்ணா 4-5 கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை.
என்ன வேடிக்கை பார்க்க வந்துட்டீங்களா? எல்லாரும் உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
அவமானமா இருக்காக்கும். உன் புருஷன் வந்தா சொல்லு, அப்படி வரலன்னா பணத்தோட நீ வந்து சேரு.
என்ன இது வீடு பூட்டி இருக்கு? ரிஷி சார் தானே மலை போல நம்பியிருந்தேன்.
என்னம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். வீடு பூட்டிருக்க, யாரும் இல்லையா?
ஐயாவும் அம்மாவும் அவசரமாக பாம்பே போயிருக்காங்க.
பாம்பேக்கா? என்ன திடீர்னு?
ஐயாவோட சொந்தக்காரங்க உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு ஃபோன் வந்துச்சு. உடனே கிளம்பி போயிட்டாங்க.
வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். ஏதாவது முக்கியமான விஷயமா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னதான் இருந்தாலும் கீதா வீட்டுல போய் நீ அப்படி பேசிருக்க கூடாது. யார் கட்டி எங்க போன? நீ யார் கட்டி போன? அது அவ நிறமாச கர்ப்பமா இருக்கா, அவ கூட போய் இந்த நேரத்துல சண்டை போட்டிருக்க. ஏமா நீயாவது அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா?
அவங்க சொல்லிதான் நான் போனேன். என்ன பேசுறீங்க நீங்க? உங்க தம்பி ஏமாத்தி வாங்கிட்டு போயிருக்கிறது உங்க ஆபீஸ் பணம். அந்த பணம் இல்லாம உங்களால ஆபீஸ் போக முடியுமா? ஏற்கனவே சிவராமன் கிட்ட பட்ட கடனே இன்னும் அடைக்க முடியல, இப்ப அடுத்தது இது வேறயா?
சரி, நான் கடை வாங்கி கஷ்டப்படணும்னு என் தலையெழுத்து, அதுக்கு என்ன பண்ண முடியும்? இதே தப்ப வேற எவனாவது செஞ்சிருந்தான்னு வச்சுக்க, ரோட்ல இழுத்து போட்டு வெட்டி இருக்க மாட்டேன். அவன் என் கூட பிறந்த தம்பியா போயிட்டான், அவனும் கஷ்டத்துல இருக்கிறான், அதனாலதான் பொறுத்து போயிட்டேன்.
உங்களுக்கு நம்ம குடும்ப கஷ்டம் கொஞ்சம் கூட தெரியறது இல்ல. தம்பி குடும்பத்தை பத்தி கவலைப்படுறீங்களே. நானும் கவரிங் நகையை போட்டுட்டு தான் ஆபீஸ் போயிட்டு இருக்கேன். தோ இருக்காளே, இவளுக்குன்னு இது வரைக்கும் பெருசா நம்ம என்ன சேர்த்து வச்சிருக்கோம்? இத்தனைக்கும் ஒரே பொண்ணு.
அவனும் என்னென்னமோ பண்ணி முன்னுக்கு வரணும்னு தான் நினைக்கிறான், ஆனா முடியலையே.
எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நினைச்சா என்ன ஆகும்? நாம தான் புத்தி சொல்லி புரிய வைக்கணும். அப்பதான் உழைச்சு முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் வரும். இது பாருங்க, எனக்கு எதுவும் தெரியாது. இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க பணத்தை கொண்டு வந்து கொடுக்கலன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண தான் போறேன்.
மா என்னமா அவ?
அவசரப்படாத ஜெயந்தி, நம்ம புள்ள மேல நம்மளே கம்ப்ளைண்ட் பண்ணா வெளியில என்ன நினைப்பாங்க? நினைக்கிறது இருக்கட்டும், ரவி தூக்கி ஜெயில போட்டுருவாங்க.
போடட்டும், அதுக்கு தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. அவர் வெளியில இருந்து இந்த மாதிரி ஏமாத்து வேலையெல்லாம் பண்றதுக்கு பதிலா உள்ள இருக்கட்டும். இங்க இருந்து என்ன பண்ண போறாரு?
என்னம்மா இப்படி பேசுற?
அந்த புள்ளைய தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு கவலைப்படுறீங்களே. ஆபீஸ் பணத்தை இவர் பேங்க்ல கட்டலன்னா இவரே உள்ள போட்டுருவாங்க. ஆபீஸ் பணத்தை இவர் கையாடல் பண்ணிட்டு தான் அவதூறு வரும். அது ஒண்ணுதான் பாக்கி. அவரால் வேலை வெட்டி இல்லாதவர். ஜெயிலுக்கு போனா அதோட போச்சு. ஆனா இவர் ஜெயிலுக்கு போனா வேலையும் போயிடும். பரவாயில்லையா?
ஏய், அவன் செஞ்சது தப்பு தாண்டி, இல்லைன்னு சொல்லல. திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருந்தா போன பணம் என்ன திரும்ப வரவா போகுது?
வரணும், போன பணம் திரும்பி வரணும். இல்லாதவங்க கிட்டயா போயிருக்கு? ஏமாத்துக்காரங்கிட்ட போயிருக்கு.
ஆடா, அவனும் ஒண்ணும் இல்லாதவன் தானே.
இல்லாதவரா? பொல்லாதவரு.
நான் அப்பவும் பணத்தை கொடுக்க மாட்டேன்னு இவங்க தான் குடு குடுனாங்க, அதான் கொடுத்தேன்.
அவங்க குடு குடுன்னு சொன்னாங்க, கொடுத்த. நான் இப்ப விடு விடுங்கிற விட்டுரு. எங்கேயாவது பணம் கிடைக்குதான்னு பீராயிஞ்சு பார்த்துட்டு வர்றேன்.
ஆமா, இப்படி ஒண்ணுக்கு உதவாத தம்பிங்களுக்கு சப்போர்ட் பண்ற வரைக்கும் பணத்துக்கு பீராஞ்சு பிச்சை எடுத்து தான் தீரணும்.
டேய் வாய் மூடு. மறுபடியும் இந்த விஷயத்தை பத்தி பேசினேன் ஒரே அடி நாக்குள்ள போயிருமாமா.
என்கிட்டயே எகிருங்க, பணம் கிடைக்காம நாளைக்கு காலையில ஆபீஸ் போங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
பணம் வேணும்னா கொப்பக்கிட்ட போய் வாங்கிட்டு வா, கோடி கோடியா.
டேய்
எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே
நீ தான் பணக்காரியாச்சே.
ஐயோ, என்னம்மா இது?
சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
டேய் டேய், என்னடா இது?
என்னடி நீ விடுமா, அவன் என்னமா பேசிட்டு இருக்கா?
பாருங்க
உன் கூட பெரிய தொல்லையா போச்சு.
மறுபடியும் ஏதாவது பேசுன இரு வந்து பேசிக்கிற, விடுமா.
டேய் சும்மா இருடா. ஏமாத்துறவனா இருந்தாலும் ஏமாறவனா இருந்தாலும் பெத்தவளுக்கு பிள்ளைங்கதாம்மா. இங்க இவனுங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க. நான் யாருக்குன்னு பேசுவேன்?
நியாயத்து பக்கம் பேசுங்க. என்ன தைரியம் இருந்தா கூட பிறந்த அண்ணனே கடத்தி கொண்டு போய் வச்சுட்டு பெத்த தாய்கிட்டே போய் சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிருப்பாரு. நல்லது செஞ்சா ஆதரிக்கிற மாதிரி, கெட்டது செஞ்சா தண்டிக்கிறதும் தாயோட கடமை தான். அதை விட்டுட்டு
இதுல 10,000 ரூபாய் இருக்கு. உங்க புள்ள பண்ண காரியத்துக்கு என் தாலி அடமானம் வச்சு கொண்டு வந்திருக்கேன். கட்டின பொண்டாட்டியா இருந்தா என்ன, தாயா இருந்தா என்ன, எப்படியாவது நாசமா போகட்டும், நாம மட்டும் சீட்டாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலான்னு உங்க புள்ள நினைக்கிறாரு. அவர் சந்தோஷம்தான் அவருக்கு முக்கியம். அந்த மாதிரி என்னால நினைக்க முடியலையே. பாழா போன மனசு கேட்க மாட்டேங்குது. இப்ப கூட அவரு ஜெயில தண்டனை அனுபவிக்கட்டும்னு என்னால நினைக்க முடியலையே. இவ்வளவும் அவர் திருந்தணுங்கிறதுக்காக தான் நான் பண்றேன். ஆனா அவர் திருந்துற மாதிரி எனக்கு தெரியல. வாக்கப்பட்ட கொடுமைக்காக வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் சித்திரவதையெல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. அந்த கடவுள் ஏன் எனக்கு மட்டும் கண்ணை திறக்க மாட்டேங்கிறாருன்னு தெரியல. அக்கா, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு வேற என்ன சொல்றதுன்னே தெரியல.
அந்த கழுதை இப்ப எங்கம்மா இருக்கா? வீட்டுக்கு எப்ப வருவான்?
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமா ஒரு வீட்டுக்கு வருவாருன்னு எனக்கு தோணல. கிடைச்சிருக்கிற பணம் கரையிற வரைக்கும் சீட்டாட்ட கிளப்ல இருப்பாரு. அடுத்து பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தோன்றப்பதான் வீட்டுக்கு வருவாரு.
அடச்சே. சே.
ஆ டிக்குப்பா.
என்னப்பா இன்னைக்கு நீயே ஜெயிச்சிட்டு இருக்க. காத்து ஓம் பக்கமாவே வீசிட்டு இருக்கு.
ஏசி பக்கத்தில் உட்காந்துருக்கேன்ல, அதான்.
அதை சொல்லலை, கொண்டு வந்த காசெல்லாம் காலியாகி போச்சு. பல ஆயிரங்களை அடிச்சிட்ட.
ஒரு 10-15,000 ரூபா தேறி இருக்கும் போல இருக்கு. ஏன் அப்படி கண்ணு வைக்கிற? கண்ணு மொழி பிதுங்கி கீழே விழுந்துரும் போல இருக்கு. எவ்வளோ தடவை எவ்வளோ ஆயிரம் இதே கிளப்பில் விட்டுருப்பேன். அப்போல்லாம் என்ன துரத்துவீங்கல்ல, இப்போ மட்டும் இப்படி பொறுமுறீங்க. போடுங்க போடுங்க, அடுத்த கேம் போடுங்க.
சார், உங்களை தேடி ஒரு அம்மா வந்திருக்காங்க.
அம்மாவா? ஏன் வயசு இருக்குமா?
இல்லை, வயசானவங்க சார்.
வயசானவங்களா? எங்கள் அம்மா வந்துட்டாங்களா? இருக்கேன்னு சொன்னியா?
ஆமாம் சார்.
ஏன் ஏன் அதெல்லாம் சொல்லி என் உயிர் எடுக்கிற? ஐயோ. சரி, இதெல்லாம் கேஷ் மாற்றிக்கிறேன், வரேன்னு சொல்லு போ.
அட என்னப்பா ரவி கிளம்பிட்ட? பல ஆயிரம் தோத்துருக்கையா, உட்காரியா ஆடலாம்.
3 ரவுண்டு ஜெயிச்சிருக்கேன்ல, அப்புறம் என்ன? ஒரு ஆள் பணத்தோட வீட்டுக்கு போனால் பொறுக்காத உங்களுக்கு. அங்கே பார், பக்கத்து டேபிளில் ஒரு கை காலியாக இருக்குதா, அங்கே போய் காசு கொடு. அம்மா, நான் மனுஷனே இல்லைம்மா. நீங்கள் எவ்வளோ கத்துனாலும் என் காதில் விழாது. எனக்கு எவ்வளோ பட்டாலும் புத்தி வராதும்மா. அம்மா, நீங்கள் என்ன வேணால் திட்டுங்க, அடிங்க. அம்மா அம்மா இந்தாங்கம்மா அண்ணனோட பணம்.
சீ, நிறுத்துடா. 4 பிள்ளைங்களுக்கு சோறு போட்ட மாதிரி தான்டா உனக்கும் போட்டு வளர்த்தேன். உன் புத்தி மட்டும் ஏன்டா எப்படி போச்சு? உலகத்துல உன்ன மாதிரி இப்படி யாராவது ஒரு காரியத்தை பண்ணிருப்பாங்களா? கூட பிறந்தவனே பணத்துக்காக கடத்தி வச்சிருந்தியே, வெக்கமா இல்ல உனக்கு? காசுக்காக என்ன வேணாலும் செய்யறன்ற அளவுக்கு ஈன புத்தி படைச்சவன் ஆயிட்டியேடா.
அம்மா, அது அம்மா நான் தான் ஒத்துக்கிறேனேம்மா, நான் பண்ணது தப்பு தான். நான் தான் காசு திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறேன்ல.
திருப்பி கொடுத்துட்டா வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துடலாம், ஆனா போன மானம் திரும்பி வந்துருமா? இப்படி ஒரு பிள்ளைய பெத்திருக்கீங்களே, நீங்க பெத்ததுல ஒன்னாவது உருப்படியா இருக்கான்னு உங்க அண்ணி நாக்க பிடிங்கிற மாதிரி கேக்குறா. உன்னால எல்லாருக்கும் கெட்ட பேருடா.
அப்படியா சொன்னாங்க?
செய்யறது செஞ்சுட்டு கோவம் வேற வருதா உனக்கு? உங்க அண்ணி உன்னை மதிக்கிறது இருக்கட்டும், உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கிறாளாடா? இப்படி செஞ்சா எப்படி மதிப்பா? பாவண்ட அந்த பொண்ணு, அவள மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நீ பண்ற கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு இந்த ஊரே கேவலமா பேசுறதையும் பெருசு பண்ணாம உனக்கு பட்ட கடனுக்காகவும் குடும்ப கஷ்டத்துக்காகவும் அடுத்தவங்க கருவை தா வயித்துல சுமந்துட்டு இருக்கா. அவளை ஏண்டா மேல மேல சித்திரவதை பண்ற? இப்ப கூட இங்க வந்து சீட்டாடிட்டு இருக்கியே, அது அவளாலதான். காலையிலுக்குள்ள 10,000 கொண்டு வந்து கொடுக்கலன்னா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னா உங்க அண்ணி. அதை தாங்கிக்க முடியாம அவ கழுத்துல கடந்த தாலி அடமானம் வச்சு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கா கீதா. அப்படிப்பட்ட பொண்ண நீ தாங்க வேண்டாம். ஒரு மனுஷனாவது நடந்துக்கலாம் இல்லையா?
அம்மா,
நீ எப்பவும் என்ன அம்மான்னு கூப்பிடணும்னா முதல்ல கீதா கிட்ட போய் மன்னிப்பு கேளு. அவ தாலி திருப்பி கொடு. பெத்த தாய போய் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வர வச்சுட்டியேடா.
அம்மா நான் செஞ்சது தப்பு தான்மா.
நீங்கள் ஏம்மா இங்கெல்லாம் வந்தீங்க? அம்மா, நான் இன்னைக்கு 15,000 ரூபா ஜெயிச்சிருக்கேம்மா. இந்த பணத்தில் கீதாவோட தாலி எப்படியா மீட்டு கொடுத்துட்றேம்மா. அம்மா, நீங்கள் ஆட்டோவில் கிளம்புங்கம்மா, வாங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ என் கூட வா, ரெண்டு பேருமா போவோம். ஏன் முன்னாடி அவகிட்ட பணத்தை கொடுத்துட்டு மன்னிப்பு கேளு.
இல்லைம்மா, நீங்கள் கிளம்புங்க. இது வரைக்கும் கீதாவுக்கு நான் கொடுமையை தவிர எதுவும் செஞ்சதில்லை. இதுதான் கடைசி தடவையாக இருக்கும். இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே மாட்டேம்மா. நீங்கள் கிளம்புங்க.
ரவி,
ஃப்ரெண்டு ஒருத்தர் வெயிட் பண்ணுறேன், நான் அப்புறம் வரேன்.
ஓகே ரவி.
என்னண்ணே இங்கே நின்றுட்டீங்க?
ஏ ஓ ஆட்டமே பெருசா இருக்குதே.
உள்ளே வந்து ஒரு ஆட்டம் போட வேண்டியதானே?
என்ன இன்னைக்கு ஜெயந்தானா?
நமக்கு என்றைக்குமே ஜெயந்தான்.
அப்ப ஏன் பாதியிலே வந்துட்ட? என்ன காசு இல்லையா?
காசு இல்லையா அண்ணே? என்றைக்குமே இல்லாமல் 15,000 ரூபா ஜெயிச்சிருக்கண்ணே.
ஆமா, அப்புறம் ஏன் பாதியிலே விட்டுட்ட? சீட்டு பேசுறப்போ விட்டுறக்கூடாதியா, வரும்போது பறிச்சாதான் உண்டு.
எங்கள் அம்மா என்னை தேடிக்கிட்டு கிளப்புக்கே வந்துட்டாங்க. அவங்க புண்ணியத்தில் இன்னைக்காவது பணத்தோட வீட்டுக்கு போகிறேன்.
பெத்தவங்க வந்தாலே புண்ணியந்தான்பா.
ஆமாமா, இல்லைன்னா நம்ம சூதாட்ட புத்திக்கு வந்த காசை திருப்பி அதிலே விட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆமாமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். சரி சரி, நான் கிளம்புறேன். சீக்கிரம் போனாதான் லாபம் கிடைக்கும்.
எங்கள் கிளப்புக்கா?
அட நீ வேற, இப்பெல்லாம் நான் கிளப்புக்கே போறதில்லப்பா. ஆமா ரவி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அண்ணே, சீக்கிரம் போனால் லாபம் கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல, அதை முதல்ல சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வேற ஏதாவது சொல்கிறீங்க.
அதைத்தான்ப்பா சொல்ல வர்றேன். நம்ம முருகு தென்றல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பணத்தை அறுவடை பண்றாங்கய்யா.
ஏய், எப்படிண்ணே
ஐயோ ரவி, உனக்கு சொன்னா புரியாது, நேர்ல வந்து பாரு.
அது? இது இப்போ தான் 15,000 ரூபா சம்பாதிச்சேன்.
என்ன தயங்குற?
அது
15 30 ஆகணுமா வேண்டாமா?
15 ஆகணும்.
ஆ, கண்டிப்பா ஆகணும் இல்ல?
ம்,
குபேரன் கொழிக்கிற இடம், மிஸ் பண்ணாத வா.
இந்த உள்ள வெளியே உள்ள வெளியே.
உள்ள வெளியே உள்ள வெளியே
இங்கேயா?
இங்கேதான் பாத்தியா, பணம் கொழிக்குது பார், எப்படி புரளுது பார்.
உள்ள.
ஆ கொண்டா கொண்டா கொண்டா, காசு கொடு காசு கொடு.
ஐயோ போச்சுடா.
ஆ கொண்டா கொண்டா கொண்டா.
ம்,
ஆ சீக்கிரம் போடு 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 போடு. ஆ இந்த உள்ள வெளியே. ஆ அதோ அடிச்சிருக்கு பாரு அடிச்சிருக்கு பாரு. ஆ கொண்டா கொண்டா, காசை விடு, எடு காசை. ஆ உள்ளே வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே.
இவ்வளோ பணம் கிடைக்குதா? ஏ போலீஸ் போலீஸ்! என்ன என்ன என்ன
பாப்பா ரவி, என்னப்பா போலீஸ்ன்னு சொல்லிட்ட கொலையே நடுங்கி போச்சுப்பா.
நடக்குதுல்ல? ஆ, ஏந்திரு, நானும் வரேன்.
நீ எல்லாம் இங்கே விளையாடுற பார்ட்டியா? கிளப்பில் போய் ஆடுற பார்ட்டி.
முருகு, போதும், எல்லாம் நாங்கள் இங்கேயே ஆடுவோம்.
சரி சரி ஆடுறியாப்பா?
ஆடுறேன்னு தானே சொன்னேன், பாடுறேன் நான் சொன்னேன்.
ஆ சரி சரி உட்காரு.
அண்ணே, இதுலேருந்து ஒரு 5 100 ரூபா எடுத்து வைங்க.
எது
எடுத்து வைங்க, நான் சும்மா தானே இருக்கீங்க.
எல்லாம் நேரம்தான்.
ஆ வெட்டு 50 ரூபா.
ஆ, எவ்வளோ? 50 ரூபாயா?
ஆ
சரி, இந்த 7 போடு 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 போடு,
ஆ லக்கி நம்பராக தான் போட்டிருக்கிற.
சீக்கிரம் போடு.
அவன் செஞ்சது தப்புன்னு அவனுக்கே தெரியுது. என்ன பண்றது, சீட்டாடுற புத்தினால அவன் சீரழிஞ்சிட்டான். அவன்கிட்ட பணம் இல்லாதனால அப்படிலாம் பண்ணிட்டான். இனிமேல் அப்படி பண்ண மாட்டான். கண்டிப்பா உன் தாலியை மீட்டு தருவான். நீ ஒன்னும் கவலைப்படாத. அவன் வரும்போது அவன் மனசு நோகிற மாதிரி நீ எதுவும் பேசுறாத.
இனிமே அவர்கிட்ட என்ன பேசி என்ன பிரயோஜனம்?
இல்லம்மா, எப்பேற்பட்ட புருஷனையும் ஒரு பொண்ணு நினைச்சா மாத்திடலாம். நீ அவன்கிட்ட கோவப்படுறதுனாலயோ வெறுப்படைகிறதுனாலயோ எந்த ஒரு ஆம்பளையும் மாத்த முடியாது. நான் சுக்கா நிதானமா பேசிதாம்மா அவனை மாத்தணும். உன்னோட நிலைமையை அவனுக்கு புரிய வைக்கணும். அவன் புரிஞ்சுப்பா. நான் வரேம்மா.
என்னத்த உடனே கிளம்பிட்டீங்க? இந்த புள்ள வீட்லயும் 2 நாள் தங்கிட்டு போலாம்ல?
வரேம்மா. நீ சந்தோஷமா இருக்கிறப்ப வரேன். நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து ஆனந்தத்துல என் கண்ணு நிறையணும். அதுதாம்மா ஒரு தாய்க்கு தேவை. நீ கழுத்துல வெறும் மஞ்ச கயித்தோட வீட்டுக்கு வந்து நின்னப்ப என்னால தாங்கிக்க முடியலம்மா. அதான் அவனை தேடி போனேன். நீ கவலைப்படாத, ரவி வந்துருவான். நான் மறுபடியும் வரேன்.
ம்.